ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லா விமனும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அந்த மந்தில் அவங்களோட ஓவிலேஷன் எப்போ நடக்குது அப்படின்றது. ஏன்னா இந்த ஓவிலேஷன் டைமில் நம்ம ட்ரை பண்ணும்போது ப்ரெக்னன்சி சான்ஸ் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஓவிலேஷனை நீங்கள் வீட்டிலேயே எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான 5 சிம்பிள் டிப்ஸ்க்கான வீடியோ தான் இது. நான் Dr Niveditha Amilthan, fertility consultant from the Hive Fertility Clinic. First, நம்மளுக்கு ஓவிலேஷன் டைமில் மோஸ்ட் ஆஃப் the விமனுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஒரு நேச்சுரல் க்ளோ இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இது because of the oestrogen content. நம்ம உடம்புல ஓவிலேட் ஆக போகிற எக்குலேருந்து ஈஸ்ட்ரஜன் அதிகமாக சுரக்கும். அண்ட் நேச்சுரலி இந்த டைமில் நம்மளோட லிபிடோ, அதாவது செக்ஷுவல் டிசையர் பெட்டராக இருக்கும். இது நேச்சரோட way to make us get pregnant easier and better. Second, around the time of ovulation நிறைய விமன் நோட்டீஸ் பண்ணுற ஒரு சேஞ்சு அவங்களோட வெஜைனல் டிஸ்சார்ஜில் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சி, த்ரூ அவுட் the month உங்களுக்கு வெஜைனல் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஒரு ஒரு டைமும் இதோட கன்சிஸ்டன்சி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில டைம் திக்காக இருக்கும், சில டைம் தின்னாக இருக்கும். So around the time of ovulation நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட வெஜைனல் டிஸ்சார்ஜ் ரொம்ப கிளியராக இருக்கும். அண்ட் இது சம்டைம்ஸ் நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது எக் ஒயிட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அண்ட் இந்த மாதிரியான வெஜைனல் டிஸ்சார்ஜ் இருக்கிறது அரவுண்ட் மிட் சைக்கிள் நீங்கள் நோட்டீஸ் பண்ணுறீங்கன்னா this is more important sign of ovulation. Third இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டியது உங்களோட பெயின் சிம்டம்ஸ். நிறைய பேருக்கு அட்லீஸ்ட் 80% ஆஃப் the விமென்க்கு around the time of ovulation ஒரு vague lower abdomen pain or cramping pain இருக்கும். சம்டைம்ஸ் ஒரு ப்ளோட்டட் ஃபீலிங்கும் அவங்க நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பெயின் இருக்கு அப்படின்னா this is very typical of ovulation. ஏன் இந்த பெயின் வருது அப்படின்னா நம்மளுக்கு வளர்ந்து வர எக்கு ஓவிலேட் ஆகும்போது உடம்புல ப்ராஸ்டகிளாண்டன் அப்படின்னு ஒரு ஹார்மோன் சுரக்கும். ஸோ இந்த ப்ராஸ்டகிளாண்டனால இந்த பெயின் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் ஆல்சோ இந்த எக்குலேருந்து ரிலீஸ் ஆகிற ஃப்ளூயிடு சம்டைம்ஸ் நம்ம வயிற்றுல ஒரு இரிட்டேஷன் காஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு pain and mild bloating symptoms around the time of ovulation இருக்கும். ஃபோர்த் இம்பார்ட்டண்ட்டான சைன் நம்மளோட பாடி டெம்பரேச்சர். ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உங்களோட ஓவிலேஷன் ட்ராக் பண்ணுறீங்க, ரொம்ப சீரியஸாக பார்க்குறீங்க அப்படின்னா every day before getting out of the bed you can check your body temperature with a thermometer. இது கொஞ்சம் டிஃபிகல்ட் அப்படின்னாலும் it is still possible. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட டெம்பரேச்சர் செக் பண்ணும்போது around the time of ovulation usually ஒரு marginal increase in temperature, 0.5 டிகிரிலேருந்து 1 degree வரைக்கும் டெம்பரேச்சர் அதிகமாகிறது around the time of ovulation normal. Fifth, நீங்கள் வீட்லேயே ஓவிலேஷன் ப்ரெடிக்ட் பண்ணணும், இந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியலை இல்லை ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கறதுக்கு ஓவிலேஷன் ப்ரிடிக்டர் கிட்ஸ் ஃபார்மசியில் அவைலபிளாக இருக்கும். இந்த ஓவிலேஷன் ப்ரிடிக்டர் கிட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல எல்ஹெச் அப்படின்ற ஒரு ஹார்மோன் அதிகமாகி இந்த எல்ஹெச் ஹார்மோன் தான் ஓவிலேஷன் காஸ் பண்ணும். ஸோ உடம்புல இந்த எல்ஹெச் ஹார்மோன் அதிகமாக இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த கிட் மூலமா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு சிம்பிள் பிரெக்னன்சி கிட் மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் உங்களோட யூரின் சாம்பிள் கொடுக்கும்போது இதில் டபுள் லைன் வருது அப்படின்னா LH surge இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த LH surge வந்ததுலேருந்து 24 to 36 ஹவர்ஸில் யூஸ்வலாக ஓவுலேஷன் நடக்கும். ஸோ இந்த 5 சிம்டம்ஸும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா it will be more helpful and easy for you to understand whether you are ovulating or not. But என்னன்னா ஒரு ஒருத்தரோட பாடியும் ஒரு ஒரு மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஓவுலேஷன் ட்ராக் பண்ணி ட்ரை பண்ணும்போது எவ்ரி மந்த் உங்களோட chances of pregnancy will be around 10 to 15%. So இதை ட்ராக் பண்ணி ட்ரை பண்ணுறதுனால 100% கேரண்டியாக ப்ரெக்னன்சி வரணுன்றது அவசியம் கிடையாது. சிம்பிளாக இந்த ஹோம்மேட் ஓவுலேஷன் டெஸ்ட் மூலமாக நீங்கள் ஓவுலேஷன் ப்ரிடிக்ட் பண்ணி ஒரு 3 to 6 months try பண்ணுறீங்க, but still pregnancy is not happening அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்றதை டிஸ்கஸ் பண்ணணும்.